ஹலோ வியூவர்ஸ், Iyer's ரெசிபிலேருந்து நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு தோசை, இட்லி, அடை அதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னி ஒன்று பண்ணுறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அப்புறம் ரெட் சில்லிஸ், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதாவது இதால் ஒரு கரண்டி, ஒன்றரை கரண்டி வேர்க்கடலை, ஒன்றரை கரண்டி பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து அதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு எட்டுலேருந்து பத்து மிளகா ரெட் சில்லிஸு அதை வந்து வறுத்து வச்சுருக்கேன். வந்து தக்க கொஞ்சோண்டு புளி, துளியோண்டு புளி, இந்த பாருங்க தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஏன் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன்னா மிக்சியில் அரைக்க சாஃப்டாக இருக்கும். எப்படியும் தண்ணி ஊற்றி தான் சட்னி அரைப்போம் இல்லையா? அப்போ இது இல்லைன்னா இதுக்கு கடக்கு கடக்குன்னு சத்தம் வரும் மிக்சியில். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இதை தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அடுத்தது ரெண்டே ரெண்டு தக்காளி. அந்த தக்காளியை வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ சாஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். பச்சையாக போடுறதை விட இந்த மாதிரி வதக்கிட்டு போட்டால் அதில் இருக்கிற பச்சை வாசனை போயிடும். அப்புறம் வந்து தேங்காய், இதோ அதே குழுக்கரண்டியால் ரெ ரெண்டு ரெண்டு கரண்டி தேங் ரெண்டு கரண்டி தேங்காய் துருவல், அப்புறம் கல் உப்பு, இவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு சேர்த்து அரைச்சிட்டு தாளிச்சு கொட்ட வேண்டியதுதான். இது நல்லா இருக்கும் இந்த இது இந்த சட்னி. பாருங்க, இப்போ இந்த சட்னி வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சாச்சு. வ அரைச்சி வழிக்கும் போது கடைசியில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டெல்லாம் இன்னும் வந்து நல்லா இருக்கும். அந்த கொ கொத்தமல்லியோட ஸ்மெல் ஸ்மெல் வந்து ஹைலைட்டடாக இருக்கும். கொத்தமல்லி எப்போவுமே எதில் சேர்த்தாலுமே நல்லா இருக்கும். கொஞ்சம் கடுகு நெய்யில் தாளிச்சு கொட்டிடணும், பஸ் அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதாவது இந்த பொ பொட்டுக்கடலையும் நம்ம வேர்க்கடலையும் ஒரு ட்ராப் நல்லெண்ணெயில் வறுத்தெல்லாம் நல்லா இருக்கும். அது வறுத்த அந்த வறுத்த வாசனை, அப்புறம் இந்த சிகப்பு மிளகா வறுத்த வாசனை, இது போட்டு நம்ம அரைச்சி சட்னி பண்ணால் அதோட ஃப்ளேவரே அரோமாவே தனியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி இது பூரிக்கு ரொம்ப ஆப்டாக இருந்ததுங்க. பூரி ஒரு வாட்டி பண்ணி இந்த சட்னி பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்தது பூரிக்கு. தோசை இட்லிக்கெல்லாம் நார்மலாக யூஸ்வலாகவே நல்லா இருக்கும். ட்ரெ ட்ரெயினுக்கு போகும்போதெல்லாம் கொண்டு போனால் இது வாட்ரியாக இருக்கும், ட்ரெயினுக்கு கொண்டு போக முடியாது. அதனால் ட்ரெயினுக்கெல்லாம் இது இல்லை, ஆற்றுல வச்சு சாப்பிட்றதுக்கு தான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி பண்ணி பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட் ஃபீட்பேக் கொடுங்க. ஆஸ் யூஷுவல் பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து மீட் பண்ணுற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's recipe Banu Shankar. Bye bye.